பழந்தமிழகத்தில் தமிழ் அகராதிகள் நிகண்டுகள் என்றழைக்கப்பட்டு அவை பாடல் வடிவத்தில் தான் இருந்தன. நிகண்டு வடிவத்திலிருந்து மாறுபட்டு தற்போதுள்ள அகராதி வடிவத்தை ஆக்கிய முன்னோடிகளில் ஒருவர்தான் யாழ்ப்பாண தமிழறிஞர் கதிர்வேலு. இவர் யாத்த அகராதி யாழ்ப்பாண தமிழ் பேரகராதி என்று அழைக்கப்படுகிறது. அத்தகைய தமிழறிஞர் தமிழகம் வந்திருந்த வேளை தமிழர்களின் தந்தை என்றும் பெரியார் என்று வர்ணிக்கப்பட்ட ஈ வே ராமசாமியை சந்திக்க வந்தார். வரவேற்பு நிமித்தமாக அவருக்கு ஈ வே ராமசாமி பால் வழங்க அதை அருந்திவிட்டு மேலும் உரையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது ஈ வே ராமசாமி தமிழ் புலவர்கள் புளுகர்கள், சொந்த புத்தி இல்லாதவர்கள், அதை கதிர்வேலு பிள்ளையிடம் கண்டதாகச் சொன்னார். உடனே வெகுண்ட கதிர்வேலு பிள்ளை அவர்கள், நான் உன்னிடம் வந்ததே தவறு என்று சொல்லி தான் சற்று முன் குடித்த பாலை வாயில் விரல் விட்டு வாந்தி எடுத்து வெளியேற்றிவிட்டு அங்கிருந்து வெளியேறினார். இந்த நிகழ்வை ஈவே ராமசாமியே வெகு நாளைக்கப்புறம் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியுள்ளார். அந்த சொற்பொழிவு ஒரு நூலாகவும் வெளிவந்துள்ளது. அதன் ஒளி நகல் இங்கே காண்பிக்கப்படுகிறது. இங்கே சில செய்திகளை நாம் கூர்ந்து கவனிப்பது நல்லது. ஈவே ராமசாமி தமிழரின் சுயமரியாதைக்காகவும் தன்மானத்திற்காகவும் காலமெல்லாம் செயல்பட்டதாகச் சொன்னார். அது உண்மையானால் தனது கருத்தை ஏற்காத கதிர்வேலு பிள்ளை தனது எதிர்ப்பை தெரிவிக்கும் பொருட்டு தனக்கு கொடுக்கப்பட்ட பாலையே வாந்தி எடுத்து விட்டு கிளம்பினார் என்றால் கதிர்வேலு பிள்ளை அவர்கள் மிகுந்த தன்மானமுள்ளவர் என்பதுதானே பொருள். எனவே கதிர்வேலு பிள்ளையை பற்றி பெருமையாகத்தானே ஈவே ராமசாமி பேசியிருக்க வேண்டும். ஆனால் ஈவே ராமசாமி அவரை வாயாடிப்புலவர் என்று தான் அழைத்தார். அதாவது தம்மை ஒருவன் முட்டாள் என்றும் பொய்யன் என்றும் சொல்லும்போது எதிர்ப்பு தெரிவிக்காமல் பல்லிழித்து கொண்டு நிற்பவனை ஈவே ராமசாமி மெச்சுவாராம். ஆனால் தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை பொறுக்காமல் தனது எதிர்ப்பை ஏற்ற முறையில் காட்டினால் அவரை வாயாடி புலவர் என்று மேலும் இழிவுபடுத்துவாராம். என்னே உயர்குணம், என்னே பகுத்தறிவு! அடடா அடடா ராமசாமியே, ராமசாமியை செருப்பால் அடித்து விட்டும் ராமசாமியாகவே கடைசி வரை வாழ்ந்த சாமியே, முள்ளிவாய்க்கால் தான் ஐயா தமிழர்களின் வரலாற்று திறவுகோல். ஈவே ராமசாமியின் கூற்றுப்படியே கதிர்வேல் பிள்ளை ஒரு புழுகன் என்றும் சொந்த புத்தி இல்லாதவர் என்பதும் உண்மை என்றே ஒரு பேச்சுக்காக கொண்டாலும், அப்படி தன்னை சொன்னதை ஏற்காததால் தான் வந்த இடத்தில் உண்ட பொருளை வாந்தி எடுத்தது ஒரு வியக்கத்தக்க தன்மானச் செயலா இல்லையா? ஈவே ராமசாமி உண்மையிலேயே தமிழனின் தன்மானத்திற்காக பாடுபட்டது உண்மை என்றால் என்ன பேசியிருக்க வேண்டும்?
கதிர்வேல் பிள்ளை புழுகன், சொந்த புத்தி இல்லாதவன் என்பதுதான் இப்போதும் எனது கருத்து. ஆனால் அந்த மனிதனுக்கு அசாத்தியமான தன்மானம் உள்ளது. அதை நான் மதிக்கிறேன். இதை தமிழர்கள் எல்லோரும் தன்மானத்திற்கு ஒரு நல்ல உதாரணமாக ஏற்று இந்த முறையில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்றுதானே பேசியிருக்க வேண்டும். ஆனால் ஈ வே ராமசாமி அத்தகைய அறிஞரை வாயாடி புலவர் என்றே வர்ணிக்கின்றார். இதிலிருந்து ஈ வே ராமசாமி தமிழரின் தன்மானத்திற்காக உழைக்கவில்லை என்பது தெற்றெனத் தெரிகிறது. உண்மையில் என்ன நடந்திருக்கும் என்றால், கதிர்வேலு பிள்ளை ஒரு அறிஞர், ஆய்வாளர் என்பதால் தமிழின் பெருமைகளை வியந்து பேசியிருப்பார். அதை பொறுக்காமல் காழ்ப்பு கொண்ட ஈ வே ராமசாமி அவருக்கு மூக்குடைப்பு கொடுக்க நினைத்து கதிர்வேலுவை புழுகன் என்றார். ஆனால் தான் குடித்த பாலையே ஈவேராவின் முன்னில் கக்கிவிட்டு சென்ற கதிர்வேலு பிள்ளை ஈவேராவுக்குத்தான் பெரிய மூக்குடைப்பை கொடுத்து சென்றார். இதுதான் உண்மையான தன்மானம் என்பது. அதை விடுத்து முச்சங்கங்கள் வைத்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வளர்த்த உலகின் ஒப்பற்ற மொழியான தமிழை முற்றாக புறந்தள்ளிவிட்டு நேற்று முளைத்த பிச்சைக்கார மொழியான ஆங்கிலத்தின் பின் ஓடுவது ஒரு மானங்கெட்டத்தனமே. இந்த மானங்கெட்டத்தனத்தை நம்மீது சுமர்த்தி வளர்த்தவர்தான் ஈ வே ராமசாமி. அதன் உள்நோக்கம் தமிழையும் தமிழர் என்ற பழம்பெரும் இனத்தையும் அழிப்பதே. அகராதி எழுதும் ஆற்றலுள்ள ஒரு தமிழறிஞரை சராசரியாக தமிழ் புலவன் என்று ஈ வே ராமசாமி வர்ணித்ததே திராவிட அரம்பர்களின் அற்பத்தனத்திற்கான ஒரு எடுத்துக்காட்டு. உலகின் முதல் அறிவியல் இலக்கியமான தொல்காப்பியத்தை எழுதிய தொல்காப்பியன் கூட இவர்கள் பார்வையில் அறிஞன் இல்லை, ஒரு தமிழ் புலவன்தானோ? உலகின் ஒப்பற்ற வாழ்வியல் நூலான திருக்குறளை எழுதிய வள்ளுவர் ஒரு அறிஞன் அல்ல, ஒரு தமிழ் புலவன்தானோ? இப்படி தமிழர்களை சிறுமைப்படுத்துவதே இங்குள்ள வந்தேரி வடுகர்களின் வாடிக்கையாகிவிட்டிருந்தது. இன்னொரு உண்மை என்னவென்றால், புலவன் என்றாலே வெறும் பாட்டெழுதுபவன் என்பது பொருள் அல்ல. புலவன் என்றால் புலமை மிக்கவன் என்பதுதான் பொருள். ஐம்புலன்களின் ஊடாக தனக்கு வரும் செய்திகளை பகுத்து ஆய்ந்து அதன் மெய்ப்பொருளை அறியும் அறிஞர்களே புலவர்களாவர். அவர்கள் தாங்கள் காணும் உண்மைகளை, தத்துவங்களை பாட்டின் வழியே எழுதி வைத்தார்கள். எதுகை மோனை என்று பாடல் வழி கற்பதும் நினைவில் இருத்துவதும் எளிதாயிருந்ததால் அன்றைய இலக்கிய வடிவம் பாடல்களாகவே இருந்தன. இந்த ஆழமான உண்மைகளையெல்லாம் பகுத்தறி தெரியாத மர மண்டைகளுக்கு எங்கே புரிந்திருக்கப் போகிறது? தமிழர்களின் மொழி, கலைகள், இலக்கியம், அறிவியல், தொழில்நுட்பம், தத்துவம் என்று அனைத்தையும் காழ்ப்புற்ற வந்தேரிகள் தமிழை நீசபாசை என்றும் காட்டுமிராண்டி மொழி என்றும் அழைத்து தமது அரிப்பை தீர்த்து கொண்டதிலிருந்தே இவர்கள் தமிழருக்காக உழைக்கவில்லை, தமிழர்களை ஏய்ப்பதற்கென்றே உழைத்தனர் என்பது புரிகிறதல்லவா? ஆகவே தமிழர்களே, திராவிட இயக்கங்களை ஒழிக்காமல் தமிழன் மீண்டெழ முடியாது.
திராவிட இயக்கங்கள் என்ற முள் மரங்களின் ஆணிவேர் என்பதே ஈவே ராமசாமி தான். எனவே இந்த ஆணிவேரை பிடுங்கி எறிவதே ஒவ்வொரு தமிழனின் தலையாய கடமையாகும். இதில் ஈவு இரக்கம் காட்ட ஒன்றுமில்லை. திராவிடமும் திராவிடத்தின் ஊடாக நம்மை ஆளும் ஆரியமும் அரசின் அடிப்படை கடமையான, மீண்டும் சொல்லுகின்றேன், அடிப்படை கடமையான கல்வியை தனியாரின் கொள்ளைக்கு விற்றன. மக்களை கெடுக்கும் சாராயத்தை அரசுடைமையாக்கி அந்த வருமானத்தில் இலவசங்களை காட்டி ஆட்சியில் கொழுக்கின்றன. தன்மானம் தன்மானம் என்று பேசிய திராவிட அரசுகள் உழைத்து பொருளீட்ட வாய்ப்புகளை உருவாக்கி தற்சார்பும் தன்மானமும் உள்ளவர்களாக தமிழர்களை மாற்றாமல் எப்போதுமே இலவசங்களுக்கு ஏங்கும் பிச்சைக்காரர்களாகவே வைத்திருக்கின்றன. அதோடல்லாமல் ஈழத்தை அழித்தது ஆரியமும் திராவிடமும் செய்த கூட்டு சதி. முள்ளிவாய்க்காலின் குண்டு சத்தமும் மரண ஓலங்களும் தமிழரது நித்திரையை கலைத்துவிட்டது. விழித்து கொண்ட தமிழர்களே, இனி விழிப்போடே வாழுங்கள். தமிழகத்தில் துளிர்க்கும் தமிழிய இயக்கங்களை திராவிட இயக்கங்கள் எப்படி நீர்த்து போக வைக்கின்றன என்பதை சமீபத்திய நிகழ்வுகள் மூலம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எனவே தமிழர்களே, விழிப்பும் வீரமும் போர்க்குணமும் நமது அன்றாட தேவைகள். தமிழ் மண்ணில் ஆரியத்தையும் திராவிடத்தையும் ஒரு சேர வீழ்த்துவோம். தமிழ் மண்ணில் தமிழராட்சி நிறுவுவோம். தமிழ்நாட்டை தமிழரே ஆள வைப்போம். வாழ்க தன்மான புலி கதிர்வேலு, வீழ்க தமிழ்ப்பகை சக்திகள். இந்த காணொளியை முடிப்பதற்கு முன்பாக சில கேள்விகளை உங்கள் முன் வைத்து விடைபெறுகிறோம். ஆங்கிலேயனுக்கு எதிராக கப்பலோட்டி எட்டு ஆண்டுகள் கொடுஞ்சிறையில் செக்கிழுத்த வ உ சிதம்பரனாருக்கு எத்தனை சிலைகள் வைத்தோம்? தனக்கு மனைவியும் உண்டு, மக்களும் உண்டு, கூடவே கொஞ்சம் மானமும் உண்டு என்று சொல்லி ஒரு வங்காள மனுவாதிக்கு எதிராக தனது சம்பளப் பணியை துறந்து தமிழுக்காகவே வறுமையில் உழைத்து வாழ்ந்த மொழி ஞாயிறு பாவாணருக்கு தமிழகத்தில் எத்தனை சிலைகள் வைத்தீர்கள்? தமிழ் தேசியத்திற்காகவே தனது இறுதி மூச்சு வரை அகலாமல் உழைத்த அண்ணல் தங்கோவிற்கு எத்தனை சிலைகள் வைத்தீர்கள்? தமிழ் தேசியம் பாடியதால் சிறை சென்ற பாவலரேறு பெருஞ்சித்தனார் அவர்களுக்கு எத்தனை சிலைகள் வைத்தீர்கள்? உலகின் முதல் அறிவியல் களஞ்சியமான தொல்காப்பிய ஆசானுக்கு எத்தனை சிலைகள் வைத்தீர்கள்? உலக பொதுமறையாம் ஒப்பற்ற திருக்குறளை யாத்த வள்ளுவனுக்கு எத்தனை சிலைகள் வைத்துள்ளீர்கள்? மற்ற சங்க இலக்கிய செம்மல்களுக்கு ஒரு சிலையாவது நிறுவியிருப்பீர்களா? மருத்துவம், வானியல், கணிதம், தொழில்நுட்பம் என்று உலகுக்கே வழிகாட்டிய சித்தர்களுக்கு எத்தனை சிலைகள் வைத்தீர்கள்? ஓமியோபதி எனும் நஞ்சை நஞ்சால் முறிக்கும் முறை, அக்குபஞ்சர் எனும் தொடுமருத்துவம், கராத்தே எனும் வர்மம், ஹிப்னாட்டிசம் எனும் நோக்கு வர்மம் போன்ற எண்ணற்ற கலைகளின் உண்மை படைப்பாளிகள் இந்த தமிழ் சித்தர்கள் தாமே. இப்படி எங்கள் கேள்விகள் ஆயிரக்கணக்கில் நீளும். ஆமாம், ஆயிரக்கணக்கில். இப்படி அரும்பெரும் செயல்கள் செய்த ஆயிரம் ஆயிரம் தமிழறிஞர்களுக்கு சிலை எடுக்காமல், ஐயகோ தான் ஒரு கன்னட தெலுங்கன் என்று ஓயாமல் ஓதிக்கொண்டு தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று ஒரு லட்சம் முறை சொல்லிக்கொண்டு, ஊருக்கு ஒரு மாளிகை கட்டிக்கொண்டு, தமிழனை திருத்துகிறேன் என்ற போர்வையில் வேசி மகனே மானங்கட்டவனே என்று சதாகாலமும் திட்டிக்கொண்டே தனது வாழ்நாள் முழுமையும் செலவிட்டவனுக்கு எத்தனை ஆயிரம் சிலைகளை இந்த திராவிட அரம்பர்கள் வைத்துள்ளார்கள் என்ற விவரம் உங்களுக்கு தெரியுமா? எத்தனை ஆயிரம் சிலைகள்? கணக்கெடுங்கள் தமிழர்களே. வந்தேறி அரம்பனுக்கு கோயில் கட்டி கும்பிட்டால் உனது தன்மானமும் தன்னம்பிக்கையும் வளருமா? சிந்திப்பாய் தமிழா, சிந்திப்பாய்.